இந்த வார cinema நியூஸில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான news. ஆமாம், மம்முட்டி சார் இன்னொரு தடவை நம்ம ராம் சார் படத்தில் நடிக்க போகிறாரு. பேரன்பு படத்தில் இதுக்கு முன்னாடி ராம் சார் டைரக்ஷனில் மம்முட்டி சார் நடித்தார். அந்த படம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வைஸ் சரியாக போகலனாலும் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்போவே பார்த்தீங்கன்னா மம்முட்டி சார்கிட்ட இன்னொரு கதையை சொல்லியிருக்காரு ராம் சார். அதுக்கு அவருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு அந்த கதை. ஸோ கூடிய சீக்கிரம் மேபி அடுத்த படமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நிவின் பாலி ஒரு முடிவோட தான் இருக்கார் போல். அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு படமாக புக் ஆகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஐம் காதலன் பிரேமலு பட டைரக்டர் இருக்கார்ல கிரீஷ், அவரோட டைரக்ஷனில் நிவின் பாலி நடிக்க போகிறாருன்னு அதுக்கான பூஜை கூடி போட்டுட்டாங்க. படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நவம்பர் டிசம்பரில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு ஒரு news வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது நிவின் பாலியோட கம்பேக் இயராக இருக்குமான்னு. இப்போ ட்ரெண்டிங் மியூசிக் டைரக்டர்னே சொல்லலாம் சாய் அபிநாயக்கர். இவர் பார்த்தீங்கன்னா பல படத்துக்கு மியூசிக் போட்டுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம குட் நைட் movie டைரக்டர் இருக்கார்ல, அவரும் சிவகார்த்திகேயனும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறாங்க. அந்த படத்துக்கும் இவரை தான் புக் பண்ணியிருக்காங்க. சில பேர் யோசிக்கலாம், ஏன் இல்லை அனிருத்தை விட்டுட்டு இவரையே நிறைய பேர் புக் பண்ணுறாங்க அப்படின்னு. அனிருத் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தொடங்குறதுக்கு முன்னாடியே 9லேருந்து 10 படம் இந்த வருஷம் ஃபுல்லாகவும் அடுத்த வருஷம் பாதி வரைக்குமே படம்லாம் கமிட்டட் ஆகிட்டாரு. ஸோ அதனால தான் அவர் படம்லாம் பண்ண முடியாது இல்லை. ஸோ அந்த சான்ஸை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணி இப்போ இவர் நிறைய படம் பண்ணுறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இவரோட மியூசிக்கில் இந்த படம்லாம் எப்படி வரப்போகுதுன்னு. அடுத்த நியூஸும் நம்ம சாயை பற்றி தான். தமிழ்லேயே அவ்வளோ படம் புக் பண்ணி வச்சிருக்காரு. இது இருக்கும்போது எப்படா இவர் மித்த லாங்குவேஜ் பண்ணுவார்னு பார்த்தா மலையாளத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு மியூசிக் டைரக்டராக புக் பண்ணியிருக்காங்க. படத்தோட பேர் பல்டி. இந்த படத்துக்கு மியூசிக் நம்ம சாய் தான் பண்ண போறாரு. தமிழ்லேயே நிறைய படம் கமிட் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில இது எப்படி முடிப்பாருன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி வரும்னு. இன்னொரு டேரக்டரும் ஹீரோ வாராரா? ஆமாம், நம்ம tourist family blockbuster hit ஆச்சு. அந்த படத்தோட டைரக்டர் பார்த்தீங்கன்னா வயசு கம்மி தான், அபிஷன் அவரோட பேர். அவர் பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தில் ஹீரோவாக நடிக்க போறாரு. அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியில் இவர் கூட கோ டைரக்டராக இருந்த இவரோட அசிஸ்டன்ட் தான். படத்தோட ஹீரோயினியாக பார்த்தீங்கன்னா மலையாளம் ஹீரோயினான அனஸ்வராவை வந்து பேரா புக் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போது. டேரக்டராக ஒரு படம் பிளாக் பஸ்டர் கொடுத்தோன்னா எல்லாம் அடுத்த படம் என்னவா இருக்கும்னு எதிர்பார்த்தா அவர் அடுத்தது டேரக்டராக ஹீரோவாக போகிறாரு. ஆக்சுவலாக அவர் 2-3 சீன் நடித்து காமிச்ச கிளிப் எல்லாமே வந்துருந்துச்சு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த படம் எப்படி வருங்கிறத. சூர்யா சாரும் ஒரு முடிவோடு தான் இருக்காரு போல. ஆவேசம் படத்தோட டைரக்டர் பேர் தான் ஜித்து மாதவன். இவரு கூட ஒரு படம் பண்ண போறான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆர்டிஸ்ட் எல்லாம் யாருன்னு முடிவு பண்ணிட்டாங்க. மேக்ஸிமம் ஆர்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா மலையாளத்திலிருந்து நடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு news வந்திருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த news எல்லாம் உண்மையா இல்லையாங்கிறத. போர்த்தொழில் டேரக்டரோட பேர் தான் விக்னேஷ் ராஜா. இவர் பார்த்தீங்கன்னா போர்த்தொழில் ஹிட்டுக்கு அப்புறம் எந்த படமும் டைரக்ட் பண்ணாமல் இருந்தார். அப்படி இருக்கும்போது தனுஷ் சார்ட்ட ஒரு கதை சொன்னாலும் அந்த ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு ஹீரோயினையும் முடிவு பண்ணிட்டாங்க. பூஜை ஹெக்தேவ் தான் ஹீரோயினியாக முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் எப்படி வரும்னு. மேக்ஸிமம் ஃபர்ஸ்ட் படம் எடுக்கும்போது எல்லாருமே பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படமும் போர்த்தொழிலாட்ட ஒரு மிகப்பெரிய ஹிட் ஆகுமா இல்லையாங்கிறத. பேன் இந்தியா ஹிட் ஆகிறதெல்லாம் இப்போ ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது எல்லாத்துக்கும் பிடிச்ச படம் தான் லக்கி பாஸ்கர்.
இதோட டைரக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சூர்யா சார் வச்சு படம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட இருந்து ஒரு நல்ல news வந்திருக்கு. என்னன்னா லக்கி பாஸ்கரோட இரண்டாம் பாகத்துக்கான ஐடியா அவர்கிட்ட இருக்கணும். அதுக்கான கதை ஃபுல்லாக எழுதி முடிச்சிட்டாரு அப்படின்னா லக்கி பாஸ்கர் 2 100% வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் லக்கி பாஸ்கர் 1 2வும் மிகப்பெரிய ஹிட் ஆகுமாங்கிறத. நம்ம கேஜிஎஃப் புகழ் யாஸ் நடிக்கிற படம் பேர் தான் டாக்ஸிக். இந்த படத்தோட ஷூட்டிங் ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்துட்டு இருக்காங்கன்னு, இது பேன் இந்தியா அளவு ஹிட் ஆகிறதுக்காக எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லும்போது இதுக்கான மியூசிக் டைரக்டர் இப்போ வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அனிருத் ரவிச்சந்திரன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ண போறாருனோ, இந்த படம் 2026 மார்ச் மாதம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. யாஸ் சாரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ்க்கும் நம்ம அனிருத்தோட மியூசிக்கும் வேற லெவலாக இருக்க போது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த news உண்மையா இல்லையாங்கிறத. நிவின் பாலியோட அடுத்த மலையாள படம் தான் சர்வம் மாயா. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அஜு வர்கீஸ் நடிக்கிறதா முடிவு பண்ணியிருக்காரு போல. டேரக்டர் சொல்லியிருக்காரு அவங்களோட காம்போலேயே இது டாப் 3ல வரும், அந்த அளவுக்கு ரெண்டு பேர்த்தோட காம்போ ஒர்க் ஆகும் அப்படின்னு. ஏற்கனவே இவங்க ரெண்டு பேரும் நடித்தா நிறைய படம் ஹிட் ஆயிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் எந்த அளவுக்கு ஹிட் ஆகும்னு. தனுஷ் சாரும் மித்தவங்களாட்ட ஒரு முடிவோடு தான் இருக்காரு போல. ஏன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு படமும் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. தனுஷ் சாரும் ஒரு முடிவோடு தான் இருக்காரு போல. ஏன்னா ஒவ்வொரு படமும் அனௌன்ஸ் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா 7 ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் அவங்க ப்ரொடியூஸ் பண்ணி ஹெச் வினோத் டைரக்ட் பண்ண போகிற படத்தில் இவர் நடிக்க போறாருனோ அது அவரோட பர்த்டேக்கு அனௌன்ஸ்மெண்ட்டாக வரும்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிறையா லைனப்பில் நடிக்கிறாரு. ஸோ இந்த வருஷம் தனுஷ் ஃபேன்ஸுக்கு ஒரே என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜெயிலர் 1ல மோகன்லால் சார் வந்ததுக்கே படம் செம பிளாக் பாஸ்டர் ஹிட் ஆச்சு. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 4-5 பேர்த்த மோகன்லால் சார் கூட நடிக்க வைக்கிறதுக்காக ஜெயிலர் 2ல சென்னைக்கு வர வச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி ஜெயிலர் 1 ஹிட் ஆனதுனால ஜெயிலர் 2க்கு ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. மோகன்லால் சாரோட கெட்டப் எல்லாமே அதில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய சீன் வரக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. இந்த படமும் நல்லா ஹிட் ஆச்சு அப்படின்னா அந்த கேரக்டரை மட்டும் வச்சு ஸ்பின் ஆஃப்னு சொல்லி தனியாக மலையாளத்தில் ஒரு படமே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா இப்போ மோகன்லால் சார் பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசமான படம்லாம் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. நெல்சனும் மினிமம் கேரண்டி டைரக்டர் ஆயிட்டாரு. ஸோ இப்படி ஒரு படம் நடந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜய் சேதுபதி பார்த்தீங்கன்னா பூரி ஜெகநாத் அவரோட டைரக்ஷன்ல அடுத்த படம் படிக்க போறாரு. அதுக்கு ஹீரோயினா பார்த்தீங்கன்னா சம்யுக்தாவை முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இது தெலுங்கு tamil ரெண்டு லாங்குவேஜ்லையும் ஒரே டைம்ல எடுக்க போறாங்கன்னு ஒரு news வந்திருக்கு. இதோட ஷூட்டிங் இந்த மாதம் லாஸ்ட்ல ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. தமிழ்ல ஏன்னோ கம்மியான படம் தான் விஜய் சேதுபதி சார் புக் ஆயிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ தெலுங்கு ஹிந்தின்னு சொல்லி வித்த லாங்குவேஜில் நிறைய படம் நடிக்கிற மாதிரி இருக்கு. நான் ஏதாவது படம் மிஸ் பண்ணியிருந்தேன்னா அப்படியே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க விஜய் சேதுபதி சார் அடுத்து என்ன படத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிறத. அட்லி சார் ரீசெண்டாக சொல்லியிருக்காரு, என்னோட படத்தை எல்லாம் காப்பின்னு சொல்றீங்க, ஆனால் என்னோட படம் எல்லாம் பார்த்தீங்கன்னா என் லைஃப்ல நடந்த இன்சிடென்ட்டை வச்சு தான் நான் இன்ஸ்பயர் ஆகி எடுத்தேன். இப்போ ராயப்பன் கேரக்டரே பார்த்தீங்க அப்படின்னா ஜேபிஆர் சாரோட கேரக்டரை வச்சு தான் நான் டிசைன் பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அடுத்த படம் அல்லு அர்ஜுன் கூட பண்ணுற படம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கும், தமிழகத்துக்கே பெருமை சேர்க்கிற ஒரு படமாக கண்டிப்பாக நான் டைரக்ட் பண்ணி காட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அட்லி இருக்கிற படம்லாம் மினிமம் கேரண்டியாவது ஹிட் ஆயிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். தொடர்ந்து பல தோல்விகளை சந்திச்ச விஜய் தேவரகொண்டா பார்த்தீங்கன்னா அடுத்த படத்தை ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காரு. அந்த படத்தோட பேர் தான் கிங்டம். அதோட டீசர் இப்போ புதுசாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அதோட ரிலீஸ் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 31/7/2025 இந்த படம் ரிலீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், இந்த படம் போது அவருக்கு ஒரு பெரிய ஹிட் கொடுக்குமாங்கிறது. எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க ராமாயண படத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு news வந்திருக்கு. வெறும் 15 நிமிஷம் தான் ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா யாஷ் ராவணா கேரக்டரில் வருவார் அப்படின்னும், ரெண்டாவது பார்ட்டில் தான் அவர் நிறையா சீன் இருப்பார். ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ராமன் சீதா அவங்கள பற்றின ஸ்டோரியாக தான் இருக்க போகுது அப்படின்னு ஒரு news வந்திருக்கு. என்ன இருந்தாலும் படம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் ஆடியன்ஸ் பார்க்க தான் போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த நியூஸை கொஞ்சம் கூட எதிரே பார்க்கல. நம்ம எல்லாத்துக்கும் பிடிச்ச க்ரைம் த்ரில்லர் படம்னு யார்கிட்ட சொன்னாலுமே எல்லாரும் இந்த படத்தோட பேர் தான் சொல்லுவாங்க. படத்தோட பேர் தான் ராட்சசன். இந்த படம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம். அப்படி இருக்கும்போது விஷ்ணு விஷால் சார் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் 2026 ராட்சசனோட இரண்டாம் பாகத்தை எடுக்க போகிறோம் அப்படின்னும், அது 2026 ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இது உண்மையிலேயே அன்எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா கிரைம் த்ரில்லர் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்துக்கும் முதல்ல மைண்டில் வர்றதே ராட்சசன் படம் தான். அப்படி இருக்கும்போது அதோட ரெண்டாவது பாகம் வர்றது எல்லாத்துக்கும் ஒரு ஹாப்பி news தான். பட் tamil cinema வில் செகண்ட் பார்ட்டுனாலே சரியாக ஓடாது அப்படிங்கிறத ஒரு ரீசன் இருக்குது. அதை இந்த படம் பிரேக் பண்ணுமான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்ட் அளவே செகண்ட் பார்ட்டும் ஹிட் ஆகும்னு நம்ம எல்லாம் எதிர்பார்க்கலாம். எத்தனை பேர் ராட்சசன் 2க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அப்புறம் உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது சொல்லணும் அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரி cinema related, sports related, e sports related videos எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Tuti TV Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.